ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து நம்ம இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். இது ஒரு மசாலா பொருள் அப்படின்னு தான் நமக்கு தெரியுமே தவிர இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம இதை வந்து பயன்படுத்தியிருப்போம். நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு மசாலா பொருளையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கிராம்புலையும் இருக்குது. இது வாசனைக்காகத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதில் நிறையவே வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே நேரத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து இதில் இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல வரக்கூடிய சாதாரண தலைவலியிலிருந்து சர்க்கரை நோய், மாரடைப்பு, புற்றுநோய், ஆண்மை குறைபாடு வரைக்கும் அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்குற தன்மை இந்த கிராம்பில் இருக்குதுங்க. 3 கிராம்பு இருந்தால் கூட போதும், உங்களுடைய அனைத்து விதமான நோய்களையும் வந்து போக்கிருங்க. சர்வலோக நிவாரணியாக செயல்படக்கூடிய இந்த கிராம்பு பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்குறோங்க. 3 கிராம்பு இருந்தால் கூட போதும், ஹாஸ்பிட்டலுக்கு செலவு செய்யணும்னு அவசியமே கிடையாதுங்க. எல்லா நோய்களையும் குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கிராம்பு. இந்த கிராம்புல பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நோய்கள் குணமாகும் அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டது கிராம்புங்க. உங்களுடைய வாயில் அளவுக்கு அதிகமாக பாக்டீரியாக்கள் தங்கி இருந்தது அப்படின்னா அது வாய் துர்நாற்றத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் பல்லோட உறுதி தன்மையும் இழக்க வைக்கும். பல்வலி, பல் சொத்தை, ஈர் வீக்கம், ஈர்களில் ரத்த கசிவு, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து உண்டு பண்ணிருங்க. அதுக்கு நீங்கள் 2 கிராம்பை வந்து வாயில் போட்டு மென்னாலே போதும், வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் நீங்கி வாய் துர்நாற்றத்தை போக்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த கிராம்புங்க. தலைவலியும் போகக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. சாதாரண தலைவலியிலிருந்து மிக கடுமையான தலைவலி வரைக்கும் தலைவலியை வந்து குணமாக்குற தன்மையும் இருக்குது. அதுக்கு நீங்கள் 3 கிராம்பை வந்து எடுத்து சின்ன உரல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு அந்த 3 கிராம்பை இடித்து அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு அதை குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை இடித்து தேனில் கலந்து 3 கிராம்பை இடித்து நல்லா பவுடராக்கி தேனில் ஒரு ஸ்பூன் அளவு தேனில் கலந்தும் வந்து நீங்கள் சாப்பிடலாங்க. அப்படி சாப்பிட்டாலுமே வந்து ஒற்றை தலைவலி, நீர் கோர்த்தலினால் வரக்கூடிய தலைவலி இது எல்லாமே சரியாயிருங்க. இந்த கிராம்பில் யூஜினால் அப்படின்ற வலி நிவாரண பண்புகள், கால்சியம், மினரல்ஸ் நிறையவே இருக்குது. கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பில் செஞ்ச டீயில் குடிச்சு வரும்போது அது உங்கள் எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகப்படுத்தும். எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளோட உறுதி தன்மையை வந்து அதிகரிக்குங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் குடைச்சல் இதெல்லாம் நல்லா குணமாகி நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குங்க. கிராம்பு டீ வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம டீ போடுவோம்ல, அதே மாதிரி தான் தண்ணி கொதிக்க வச்சு கிராம்பு பொடியை போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கணுங்க.
இது உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கிராம்புங்க. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் சாப்பிட்ட பிறகு 2 கிராம்பை வாயில் போட்டு மென்னாலே போதுங்க. நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை உடனே ஜீரணம் செய்ய வைக்கிறதுக்கு அந்த கெப்பாசிட்டி தன்மை வந்து இந்த கிராம்புக்கு இருக்குது. செரிமான சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் அதிகமாக இருக்குதுங்க. கிராம்பு சாப்பிடும்போது வயிற்று வலி, வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஆண்மை குறைபாட்டை போக்கக்கூடிய அற்புதமான பொருள் அப்படின்னா கிராம்புங்க. ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 3 கிராம்பு மட்டும் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களோட உயிரணுக்களுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய யூஜினால் சத்து இந்த கிராம்பில் நிறையவே இருக்குது. ஆண்மை குறைபாடு நீங்கி தாது விருத்தி உண்டாகும். அதனால் ஆண்கள் கிராம்பு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதுவும் நைட்டில் நீங்கள் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கிராம்பு பொடியை போட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நைட்டு குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு அற்புதம் செய்யக்கூடியது இந்த கிராம்புங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் ஒரு 3 கிராம்பு சாப்பிட்டாலே போதும். இல்லை அப்படின்னா கிராம்பு தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு டீ மாதிரி கூட குடிங்க. கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா உடலில் இன்சுலின் செயல்பாட்டை கொடுக்கக்கூடியது. அதனால் ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்துங்க. நீங்கள் கிராம்பு டீ குடிக்கும்போது ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அடைப்பை போக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு இல்லை அப்படின்னா வேறு எது காரணத்தினாலும் அடைப்பு இருந்தது அப்படின்னா மாரடைப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதயத்தை சிறப்பாக செயல்பட வைக்க உதவக்கூடியது இந்த கிராம்புங்க. கிராம்பு டீ குடிக்கிறதுனால இதயம் சிறப்பாக செயல்படும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிராம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கிராம்பில் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து கிராம்பை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், இந்த மாதிரி புற்றுநோய்கள் வரவிடாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குங்க. கிராம்பு டீ நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது என்றைக்குமே உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக தாங்க இருக்கும். இந்த கிராம்பில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த ஒரு வைரஸ் பாக்டீரியாக்களையும் வரவிடாமல் தடுத்து, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தி நோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கிராம்புக்கு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நுரையீரலில் எந்த ஒரு நோய் தொற்றும் வரவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். நாள்பட்ட இருமலை உடனடியாக குணமாக்கும். நுரையீரலில் படிஞ்சுள்ள சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. அதே மாதிரி தொண்டை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையும் சரி செஞ்சிடும் இந்த கிராம்பு. நீங்கள் கிராம்பு எந்த விதத்துலையும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 3 கிராம்பு எடுத்து இடித்து அதை தேனில் கலந்து கூட சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை கொதிக்க வச்சு கூட வந்து டீ மாதிரி கூட குடிக்கலாங்க.
அந்த மாதிரி எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலும் முழு பலனும் அதனுடைய முழு மருத்துவ தன்மைகளும் நமக்கு வந்து கிடச்சிரும். அதனால் பல நோய்கள் நம்மளை விட்டு போயிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அருமையான ஒன்று அப்படின்னா அந்த கிராம்புங்க. டெய்லியும் 2 கிராம்பு சாப்பிட்டாலே போதும், ஆஸ்துமா நோய் வந்து சரியாயிருங்க. கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு மருத்துவ தன்மைகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.